காணும் பொங்கலோட சிறப்பையும் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்க சார்.
காணும் பொங்கல் அப்படிங்கிறது இந்த தைப்பொங்கல் மாட்டுப் பொங்கலுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை விட காணும் பொங்கலுக்கு மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். காணும் பொங்கல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது கல்யாண வயசில் இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் காணக்கூடிய ஒரு பொங்கலாக இந்த காணும் பொங்கல் அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த காலத்தில் வந்து இன்டர்நெட் கிடையாது, வலைதளம் கிடையாது, கூகுள் கிடையாது. திருமண வயசில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு திருமண வயசில் இருக்கக்கூடிய ஒரு ஆணை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு தகவல் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக நம்ம Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தை மாதமாக இருக்கனால தை பொங்கலாக இருக்கட்டும், மாட்டுப் பொங்கல், இதை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து பேசணும். நேயர்களும் பார்த்துட்டு காணும் பொங்கலோட சிறப்பையும் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
காணும் பொங்கல் அப்படிங்கிறது இந்த தைப்பொங்கல் மாட்டுப் பொங்கலுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை விட காணும் பொங்கலுக்கு மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். காணும் பொங்கல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது கல்யாண வயசில் இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் காணக்கூடிய ஒரு பொங்கலாக இந்த காணும் பொங்கல் அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த காலத்தில் வந்து இன்டர்நெட் கிடையாது, வலைதளம் கிடையாது, கூகுள் கிடையாது. திருமண வயசில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு திருமண வயசில் இருக்கக்கூடிய ஒரு ஆணை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காணும் பொங்கல் என்று கிடைக்குது அப்படிங்கிறது கள்ளம் கபடமற்ற உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் காணும் பொங்கலாக இருக்கக்கூடிய இந்த பொங்கல் இந்த காலத்தில் வந்து காதல் பொங்கலாக மாறி இருக்குது அப்படிங்கிறதும் யதார்த்தமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த காலத்தில் வந்து பெரியவங்க பெண் பார்த்து, பெரியவங்க வரன் பார்த்து இளையவங்க கிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த பையனை வந்து பேசி முடிக்கலான் இருக்கிறோம், இந்த பொண்ணு வந்து பேசி முடிக்கலான் இருக்கிறோன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து பெண்ணும் பையனும் வந்து வரன் அல்லது பெண்ணு பார்த்துக்கிட்டு இவங்களே முடிவும் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பெற்றவங்க கிட்ட இந்த பொண்ணை திருமணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். இன்னும் சில பேர் வந்து திருமணத்தை முடிச்சுட்டு வந்துட்டு பெற்றவங்க கிட்ட சொல்லக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணு பெரியவங்க பார்த்து வச்சாலும் சரி, அல்லது வந்து வரன் அப்படிங்கிறது பெரியவங்க பார்த்தாலும் சரி, நாங்கள் நாலு மாதம் பழகிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடோடு இருக்கக்கூடிய வழக்கங்களும் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி எது எப்படி இருந்தாலும் இந்த காணும் பொங்கல் என்று, அதாவது கல்யாண வயசில் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு.
சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சிந்திக்காமல் முதல் சந்திப்பிலேயே வரக்கூடிய உண்மையான காதல் இந்த காணும் பொங்கல் என்று இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. வெறுமனே பருவ வயதில் உருவத்தை பார்த்து வரக்கூடிய காதல் அல்ல, உண்மையாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய வாழ்க்கைக்கு உண்மையான காதலா அல்லது நன்மையான காதலா என்ற விஷயத்தை மென்மையாக புரிய வைக்கக்கூடிய பொங்கலாக இந்த காணும் பொங்கல் இருந்துகிட்டு இருக்குது. உலகத்தில், நாட்டில், பிரபஞ்சத்தில் ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான பெண்கள் அல்லது கோடிக்கணக்கான ஆண்கள் இருந்தால் கூட உங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய தகுதியுள்ள ஒரு பெண்ணை, உங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய தகுதியுள்ள ஒரு வரனை அறிமுகப்படுத்தக்கூடிய, அவங்கள வந்து காணக்கூடிய ஒரு நாளாக இந்த காணும் பொங்கல் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எந்த ஆணாக இருந்தாலும் எந்த பெண்ணாக இருந்தாலும் ஏதாவது ஒரு குறை அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். அந்த குறைகளை பார்க்காம அவங்களுடைய நிறைகளை மட்டுமே பார்த்து வாழ்க்கை முழுவதும் ஒற்றுமையோடு வாழ்க்கை நடத்தக்கூடிய மிகப்பெரிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய பொங்கல் இந்த காணும் பொங்கல்.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சிக்கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை.
கல்வி தராத ஒரு விஷயத்தை, புத்தகம் தராத ஒரு விஷயத்தை, தத்துவம் தராத ஒரு விஷயத்தை காதல் கொடுத்து காலம் முழுவதும் ஒற்றுமையோடு வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய நாளாக இந்த காணும் பொங்கல் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அழகு நிலையம் போகாமலேயே அழகாக தெரியக்கூடிய மனைவியை கொடுக்கக்கூடியது காணும் பொங்கல். அதே மாதிரி அதிகாரம் இல்லாமல் ஊருக்கே ராஜாவாக இருந்தால் கூட உங்களுடைய மனைவிக்கு கூஜாவாக செயல்படக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய காதல் இந்த காணும் பொங்கலில் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நீங்கள் வெகுளியாக விளையாட்டாக இந்த வயதில் வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் கேலி கூத்தாக ஒருவரை சந்தித்தாலும் கண்டிப்பாக உண்மையாலுமே இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் பண்ணுகிற இவங்களை விட தூது போகிற மற்றவங்க அவங்கள திருமணம் பண்ணக்கூடிய ஒரு கொடுமையான செயல் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு கர்வத்துக்கு கட்டுப்பட்டு கௌரவமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த காணும் பொங்கல் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரியான புனிதம் நிறைந்த இந்த காணும் பொங்கல் என்று காணுகிற பருவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞிகளை தேவையில்லாமல் கிண்டல் பண்ணுவது, தேவையில்லாமல் மனசு நோகுவது, இந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யாமல் உண்மையாலுமே நீங்கள் காணும் பொங்கல் என்று இருந்தீங்க அப்படின்னா, அதாவது காணும் பொங்கல் என்று அடுத்தவங்களை கேலி பண்ணாமல் அடுத்தவங்களை வந்து சீண்டி பார்க்காம இந்த காணும் பொங்கல் என்று கம்முன்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய காணும் பொங்கலுக்குள்ள யாராக இருந்தாலும் காண முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ரொம்ப நன்றி சார். காணும் பொங்கல்ல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளுடைய ஆன்மீக தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணுன்னா நம்மளுடைய ராஜயோக சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.